நடுநிலை நக்கிகள். நம்ம சமூகத்தில் மிகப்பெரிய ஆபத்து நடுநிலை நக்கிறவன் தான். இவன் சேர்ந்த சாதியாகவும் பிரிப்பான். இப்போ எனக்கு 2 பேர் வச்சிருக்கான். சாமி கும்பிட்றதுனால என்ன சங்கின்ட்டான். சந்தோஷம். உங்க ஊர்ல நான் இணைஞ்சு பயணிக்கிறப்ப என்னை திட்டுறதுக்கு வார்த்தைகளை தேடுறான், சாதி வெறியங்கிறான். சந்தோஷம். அப்புறம் வேற இப்ப என்ன பாப்பான் தெரியுமா? எங்க அம்மா கூட வந்தாவ, ஓ இவனுக்கு அம்மா இருக்கா, ஆஹா, அப்ப இவன் சங்கியா இருப்பான். என்னது கூட யார் ஒய்ஃபா, அப்ப இவன் சங்கி. என்ன ஒய்ஃபோட வர்றானே, அப்ப இவன் சங்கி. யாரு குழந்தைகளா, குழந்தை குட்டியோட கரெக்டா இருக்கானே குடும்ப தலைவன் மாதிரி, அப்ப இவன் சங்கி. இதை நீ 100 முறை சொன்னாலும் நான் இந்திய கலாச்சாரப்படி நீ சங்கி என்று சொல்வதில் நான் மாறுதட்டிக் கொள்கிறேன். நான் சங்கி. சந்தோஷம். ரைட். என்ன இருக்கு இப்போ?